இல்லை இல்லை புறப்பாடலே என்று சொல்வதற்காக தம்பி அதிரூபன் அவர்களை அழைக்கின்றோம். வா தம்பி.
இவ் இவ்வழகிய விழாவில் கூடியிருக்கின்ற அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பார்ந்த வணக்கங்களும் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். நடுவர் அவர்களே, உலகம் வாழ்வது நீராலே, உயிர்கள் வாழ்வது காற்றாலே, தர்மம் இன்னும் வாழ்வதெல்லாம் இவை போன்ற தமிழ் சங்கங்களாலே என்று சொல்லி என்னுடைய உரையை துவங்குகிறேன். நடுவர் அவர்களே, திருவள்ளுவருடைய கவித்திறன் மேலோங்கி இருப்பது அகப்பாடல்களிலா புறப்பாடல்களிலா என்பது என்னுடைய தலைப்பு. புறப்பாடல்கள் தான் நாங்க சொல்றோம். ஏன் தெரியுமா? சக்திவேல் முன்னாடி பேசின சக்திவேல் சொன்னாரு, பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் கொண்டாடுவோம் அப்படின்னு சொல்றாரு. ஐயா, பண்பாடும் கலாச்சாரமும் அகமா புறமா என்பதே தெரியாமல் பேசுகிறார் அவர். பண்பாடும் கலாச்சாரமும் புறத்தை சார்ந்தது என்பதை நீங்கள் மறந்து விட்டீர்கள். அது மட்டுமா, தலைவன் தலைவியை பிரிந்து செல்கிறான் என்று சொல்கிறீர்களே, தலைவன் தலைவியை எதற்காக பிரிந்து செல்கிறான் தெரியுமா? வீரம் அணிந்து வெற்றிக்காக பிரிந்து செல்கிறான். வெற்றி என்பது அகமா புறமா என்று நான் உங்களை கேட்கிறேன். நடுவர் அவர்களே, அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா சொன்னார், ஆஹ் குடும்பம் என்பது, அதாவது குடும்பம் என்பது புனிதம் அப்படின்னு சொன்னார். அதே மாதிரி வந்து இல்லைன்னு நாங்க மறுக்கல. அதே மாதிரி வந்து எங்கள் வீட்டில் என்றும் இல்லை தேய்பிறைன்னு சொல்றீங்க. எண்ணங்கள்ல கூட நீங்க தேய்பிறையை தான் சொல்றீங்க, வளர்பிறைய சொல்லல. அதுதான் அதுதான் எங்க வள்ளுவர் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? உள்ளுவதெல்லாம் உயிர் உள்ளல், மற்றது தள்ளிலும் தள்ளாமை ஈர்த்துன்னு சொல்லியிருக்காரு. எண்ணங்கள் கூட உங்களுக்கு நேர்மறையா இல்லை, எதிர்மறையா தான் இருக்கு. நடுவர் அவர்களே, ஒரு சின்ன கதை. அதாவது ஒரு ஒரு மூடன், அதாவது வந்து ஒண்ணுமே தெரியாத ஒரு பைத்தியக்காரன் வச்சுக்கோங்க. பைத்தியக்காரன் சொல்லக்கூடாது, மாற்றுத்திறனாளின்னு வச்சுக்கோங்களேன். அவருக்கு வந்து மூளை வளர்ச்சி கொஞ்சம் கம்மி. அவர் வந்து என்ன பண்ணாரு அப்படின்னா, தினமும் வந்து பாத்தீங்கன்னா வந்து இந்த பஸ் ரோட்ல எல்லாம் உட்காந்துட்டு பாத்தீங்கன்னா வந்து அவருக்கு சாப்பிட சாப்பாடே இருக்காது. பட் ஆனா அவர் வந்து என்ன பண்ணுவாரு, சாப்பிடுற மாதிரி ஆக்டிங் காட்டிட்டு இருப்பாரு. உடனே வந்து ஒரு புலவர் ஒருவர் வராரு. அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, ஏன்பா இப்படி வந்து சாப்பிடு சாப்பிடு அப்படின்னு சொல்றாரு. அவருக்கு தெரியுது, அவர் நடிக்கிறாருன்றது தெரியுது. தெரிஞ்சும் கூட பரவாயில்ல பரவாயில்ல சாப்பிடு சாப்பிடு, சாப்பாடு எப்படி இருக்குன்னு கேட்கிறாரு. அதுக்கு அவர் சொல்றாரு, சாப்பாட்டுல கொஞ்சம் காரம் அதிகமா போட்டுக்கணும் அப்படின்னு சொல்றாரு. உடனே வந்து அந்த புலவர் சொல்றாரு, என்ன தெரியுமா சொல்றாரு, அதாவது ஏன் கொஞ்சம் இனிப்பு கலந்துருக்கலாமே அப்படின்னு கேட்கிறாரு. உடனே வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, இல்ல இனிப்பை நான் கலக்கல, காரத்தை தான் கலந்தேன்னு சொல்றாரு. அதுக்கு அந்த புலவர் என்ன தெரியுமா சொல்றாரு, அதாவது நீ செய்யறது கற்பனை தான், ஆனா அந்த கற்பனையில கூட இனிப்ப ஒரு பகுதியா நீ வச்சுக்கல, காரத்தை தான் ஒரு பகுதியா வச்சிருக்க. அதனாலதான் வள்ளுவர் சொல்றாரு, உள்ளுவதெல்லாம் மேல் உள்ளல், மற்றது தள்ளினும் தள்ளாமை நிறுத்து. நம்ம எண்ணங்கள் கூட நேர்மறையா இருக்கணுங்க. அதே போலதான் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் வள்ளுவருடைய எனக்கு ரொம்ப பிடிச்ச பாடல் என்ன தெரியுமா? எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அதை கூட வந்து பாத்தீங்கன்னா அகப்பாடல் அணியில வந்து சொல்லிட்டு போறாங்க. அதாவது அறிவுன்றது அகப்பாடலா புறப்பாடலான்னு கூட நம்ம தம்பிக்கு தெரியல. தம்பி ஒரு நாள் வாங்க நான் சொல்லி கொடுக்குறேன். அதாவது காண முயலைது அம்பின் யானை பிழைத்தவேல் ஏந்தல் இனிது அப்படின்னு வள்ளுவர் சொல்லுவார். அதாவது நம்ம முயலுக்கு குறிவைத்து வெற்றியடைவதை விட யானைக்கு குறிவைத்து தோற்ற அந்த அம்பை ஏந்துறதுதான் வீரம் அப்படின்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு. அதே மாதிரிதான் வந்து நிறைய குறள்கள் வந்து பாத்தீங்கன்னா வந்து அதாவது எப்படின்னா அகப்பாடலுக்கும் புறப்பாடலுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன தெரியுமா? ஒரு கிளிய கூண்டுல அடைச்சி வச்சு, அதாவது ஒரு ஒரு குயிலையோ ஒரு கிளியோ ஒரு பறவையோ கூண்டுல அடக்கி வச்சு பாட சொன்னாலும் ஒரே மாதிரிதான் பாடும். ஆனா சுதந்திரமா திரிய வச்சு சொன்னாலும் ஒரே பாடலை தான் பாடும். ஆனா ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு நடுவர்களே. ஆக அகத்தே அடைந்து கிடக்கும் கிளியின் குரலும் புறத்தே சிறகடித்து பறக்கும் கிளியின் குரலும் ஒன்றாக இருந்தாலும் கூட அதனுடைய அது ஒவ்வொன்றும் வேறுபடுகிறது இல்லையா? ஆகவே நீங்கள் கூண்டில் அடைக்கப்பட்ட கிளிகள், நாங்கள் சிறகடித்து பறக்கும் கிளிகள். ஆகவே காலம் கரையான்கள், அதாவது திருக்குறள் வந்து ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள்கள் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து என்னுடைய தலைப்புக்கு அப்பாற்பட்டதுதான், இருந்தாலும் தகவல் சொல்லணுங்கிறதுக்காக சொல்றேன். திருக்குறள் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் மொத்த திருக்குறள் எவ்வளவு யாருக்குமே தெரியாது. அது நமக்கு கிடைச்சது ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது, அதையும் தாண்டி எத்தனையோ குறள்கள் இருக்கலாம். அதாவது நான் கடைசியா ஒண்ணு சொல்லி முடிக்கலாம்னு நினைச்சுக்கிறேன். அதாவது இந்த வானமும் பூமியும் வாழும் வரை, எங்களை போன்ற இளைஞர்கள் வாழும் வரை, திருக்குறளும் திருவள்ளுவருடைய புகழும் இந்த வையகம் வாழும் வரை வாழ்ந்து கொண்டிருக்கும் என்று சொல்லி நல்லதொரு வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நச்சுன்னு ஒரு ரெண்டு திருக்குறள் சொல்லிருக்காரு. ரொம்ப அருமையான திருக்குறள் ரெண்டுமே. அதை அப்படியே கடைசியில் எடுத்துக்கலாம். அழகா ஒரு உதாரணம் சொன்னாரு. கிளி கூண்டில் இருக்கும்போது கத்துறதும் வெளியில் இருக்கும்போது கத்துறதும் ஒரு மாதிரி தான் இருக்கும். ஆனா ரெண்டும் ஒரு மாதிரி இல்லைன்னு சொல்லி சொன்னாரு. எனக்கு உடனே ஒரு செய்தி ஞாபகத்துக்கு வந்தது. புலவர் அறிவொளி கேட்டிருப்பீங்க. எங்களை போன்ற வயசானவங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். நாவுக்கரசர் சதீசீலன் இருப்பாரு. அவருடைய பட்டிமன்ற அணியில வழக்காடு மன்றத்துல பேசுவார் அவர் அறிவொளி. அவர் வித்தியாசமா யோசிப்பார். அவர் அடிக்கடி ஒரு செய்தி சொல்லுவார். ஒரு மாதிரியும் ஒரு மாதிரியும் ஒரு மாதிரி தானே ஒழிய ஒரே மாதிரி இல்லம்பாரு. ஒரு மாதிரியும் ஒரு மாதிரியும் ஒரு மாதிரி தானே ஒழிய ஒரே மாதிரி இல்லை அப்படிம்பாரு. நடுவர் கேட்பாரு, அது என்னங்க ஒரு ஒரு மாதிரியும் ஒரு மாதிரி இல்லைன்னு சொல்றீங்க, ரெண்டும் ஒரே மாதிரி தான் பாரு. அப்படி இல்லைங்க. போன வாரம் ஒரு மனநல மருத்துவமனைக்கு போனேன், ஒரு பைத்தியக்கார ஆஸ்பத்திரிக்கு போனேன். பத்தாம் நம்பர் ரூம்ல ஒருத்தன் கத்திக்கிட்டு இருந்தான், ரோசி ரோசின்னு சொல்லிட்டு. என்னன்னு கேட்டேன். அவன் ரோசிங்கிற பொண்ணை காதலிச்சான், கல்யாணம் பண்ண முடியல, காதல் தோல்வி ஆயிடுச்சு, அதனால பைத்தியம் ஆயிட்டான், அதனால ஒரு மாதிரி ஆயிட்டான். நாங்க ரோசிங்கிற பொண்ணை காதலிச்சு தோல்வி அடைஞ்சதுனால அவன் ஒரு மாதிரி ஆயிட்டான். நாங்க அப்படியே தள்ளி போனா ஒரு பத்து ரூம் கழிச்சு இன்னொருத்தன் ரோசி ரோசின்னு கத்திக்கிட்டு இருந்தான். இன்னொருத்தன் தோல்வி அடைஞ்சிட்டான் போட்டுக்குன்னு, என்ன இவனும் ரோசிங்கிற பொண்ணை காதலிச்சானா அப்படின்னு கேட்டான். இல்ல இல்ல, இவன் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டான், அதனால பைத்தியம் ஆயிட்டான், அதனால இவன் ஒரு மாதிரி ஆயிட்டான். இவனும் ஒரு மாதிரி தான், அவனும் ஒரு மாதிரி தான், ஒரு மாதிரியும் ஒரு மாதிரியும் ஒரு மாதிரி தான். ஆனா ரெண்டும் ஒரே மாதிரி ஆனதல்ல. இது தோல்வி அடைஞ்சதுனால ஒரு மாதிரி ஆயிட்டான், அவன் ஜெயிச்சதுனால ஒரு மாதிரி ஆயிட்டான்னு சொல்லுவார் அறிவொளி. அந்த மாதிரி அழகா தம்பி சொன்னாரு. கிளி கூண்டுல இருந்தாலும் ஒரே கத்தும் ஒரு மாதிரி தான் இருக்கும், வெளியில இருந்தாலும் அப்படிதான் கத்தும். ஆனா ரெண்டோட உணர்வுகள் வேற வேற அழகா சொல்லிருக்காரு. ரொம்ப சிறப்பு தம்பி, வாழ்த்துக்கள். அடுத்ததாக அன்பு பிள்ளை சௌவர்ணிகா அவர்கள் அன்பு பாராட்டி அழைக்கின்றேன். வாங்கம்மா.
ஒளிர்ந்த மாமன்றமே தாயே தமிழே உன்னை வணங்குகிறேன். அவையோரையும் வணங்கி அனைவருக்கும் தைத்திருநாள் வாழ்த்துக்களோடு திருவள்ளுவர் தின வாழ்த்துக்களையும் கூறி நான் என் உரையை துவங்குகிறேன். இது ஒரு நல்ல தலைப்புங்க ஐயா. வள்ளுவரின் கவித்திறம் மேலோங்கி இருப்பது அகப்பாடல்கள் எல்லாம் புறப்பாடல்கள். எங்க ஐயா நீங்க எங்க அகத்தை படிக்க வச்சீங்க? ஒன்னாவது பன்னெண்டாவது கிளாஸ் வரையும் அகத்து அதாவது பொ- பொருள் இன்பம் மட்டும்தான் படிக்க வச்சீங்க. காமத்து நீங்க படிக்கவே வைக்கலீங்க. அப்ப எப்படி நாங்க இன்பத்தை பாரு முழுசா படிச்சு நாங்க எப்படி உங்களுக்கு சொல்ல முடியும்? எங்களை தான் நீங்க படிக்கவே விடுறது இல்லையே.
பாடத்திட்டத்தை மாத்தணுமா?
பாடத்திட்டத்தை மாத்தணும் ஐயா. எங்களை படிக்க விட்டா தானே நாங்க அதை பொருள் புரிஞ்சுக்க முடியும். ஆமாங்க. அடுத்து எனக்கு எங்க அம்மா ரெண்டாவது வயசுல ஒரு ட்ரெஸ் வாங்கி கொடுத்தாங்க ஐயா. அது நாலாவது வயசுல சரி வரல. ஆ? வள்ளுவர் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எழுதினாரு. அது எப்படி நீங்க லேட்டஸ்ட் வெர்ஷன் வருமான்னு நீங்க கேட்கலாம். வரும். சுஜாதா எழுத்தாளர் சுஜாதா வந்து அதுக்கு ஒரு விளக்கம் சொல்றாங்க. இந்த மனிதர், அதாவது இந்த மனிதர்னா திருவள்ளுவர், இந்த மனிதர் ஆயிரத்தி எழுநூறு ஆண்டுகள் ஆனாலும் தான் சந்திக்கும் ஒவ்வொரு மனிதரிடமும் கை கொடுக்கக்கூடிய தன்மையை பெற்றிருக்கிறார் சுஜாதா அவர்கள் வந்து சொல்றாங்க. சரிங்க, ஓகேங்க. அகப்பாடல்களில் தான் அதாவது கவித்திரம் மேலோங்கி இருக்கிறது நம்ம சொல்ல வரேங்க. தலைவியோட அழகு வந்து வள்ளுவர் வர்ணிக்கிறார். நம்ம வள்ளுவரை புறத்தின் நோக்கத்திலேயே தான் பார்த்திருப்போம். இப்ப அகத்தின் நோக்கத்தில் சொல்றேன், நீங்க கேளுங்க. தலைவியோட அழகை அவ்வளவு அழகா வர்ணிக்கிறாருங்க. குற்றமோ கண்ணோ பிணையோ வடகர நோக்கம் மூன்றும் முடிந்து. அட போயா, இது யமனா இல்ல சாதாரண கண்ணா இல்ல பெருமானா? இது இல்லப்பா, இதோட மேலாந்து தலையோட கண்ணுப்பா. எவ்வளவு அழகான கவித்திறமா புறப்பாடலை எடுத்து காமிக்கிறாங்களா? உங்களால காமிக்க முடியுங்களா? முடியவே முடியாது. கவித்திரம் அகப்பாடல்களில் தான் இருக்கு. உணர்ச்சியை சொல்றது கவிதை, உணர்வுகளை அகப்பாடல்களில் மட்டுமே தான் சொல்ல முடியாது நான் சொல்றேங்க ஐயா. அடுத்து காதலோட ஒரு சிறப்பை சொல்றாங்க ஐயா. மலரினும் மெல்லிது காமம், சிலர் அதன் செவ்வி தலைப்படு. மலரை விட மெல்லிதானே காதல். அந்த காதல ஒரு சிலர் தான் அடைவாங்க. லவ் பண்றாங்க, கொஞ்ச நாள் பண்றாங்க, அவன் என்ன ஏற்றானா இவன் என்ன ஏற்றானா, பிரேக்கப் ஆகி ஓடி போயிடுறாங்க. அதாவது மலரை விட மெல்லியது காதல். அது யாருன்னா ஒருத்தர் லவ் பண்ற கல்யாணம் நூறு பேர் லவ் பண்றாங்க, ரெண்டு பேர் தான் கல்யாணம் பண்ணுவாங்க. இது எவ்வளவு அழகா வள்ளுவர் சொல்லியிருக்காங்க இல்லையா பாருங்க. அடுத்து ஒரு கணவன் ஒரு மனைவி பேருந்துல போயிருக்காங்க. ரெண்டு பேரும் முன் சீட்ல உட்கார்ந்து பின்னிருக்கையில இருந்து அந்த மனைவி சொல்றாங்க, ஏங்க ஏங்க என்ன குரு குருன்னு பாக்குறாங்கன்னு அந்த மனைவி சொன்னாங்க. அதுக்கு அந்த கணவர் சொன்னாரு, சரி விடுமா, இன்னொரு டைம் பார்த்தோம்னா பாத்துக்கலாம். திரும்ப ஏங்க ஏங்க என்ன அவன் குரு குருன்னு பாருங்க, ஆனா நல்லா திரும்பி பாருங்க, அவன் பச்சை குட்டி எகிரி போயிடுவான் அப்படின்னு சொன்னாங்களாம்.
ஏம்மா, நீங்க சொன்னா பிரச்சனை இல்ல, நாங்க சொன்னா பெரிய பிரச்சனை ஆயிடும். நடுவுல சொன்னதுதான் உண்மை.
அடுத்து ஒரு மனிதனுடைய பண்பும் அவன் வாழுகிற வாழ்க்கையின் பயனும் எதுன்னு கேட்டீங்கன்னா இல்லறம் தாங்க. இல்லறத்தில் இருந்தா எல்லாமே சாதிக்கும். அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் இல்லத்தில் இருந்தா இவ்வளவு பெரிய ஆளா இருக்காங்கன்னு நான் சொல்லுவாங்க ஐயா. அடுத்து ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணை காதலிக்கிறான். அந்த பெண் வந்து அந்த ஆணை ஏத்துக்கல. ஏத்துக்கலனால என்ன பண்ணி இந்த காலத்துல லேட்டஸ்ட் ஃபேஷன்ல ஆசிட் அடிக்கிறான், இல்ல சமூக காலத்துல தப்பு தப்பா போட்டு மோசம் பண்றான். ஆனா அந்த காலம் உயரிய காலம். அது திருவள்ளுவர் குறிப்பிட்டு இருக்காங்க எப்படின்னா, காமன் உலர்த்து வருநிலவருக்கு ஏமம் மடலல்லது இல்லை வழி. மடல் இருந்தா உங்களுக்கு தெரியும் ஐயா. அதாவது பனை ஓலையில குதிரையை செஞ்சு அது மேல சவாரி செய்து தலைவன் வந்து நான் தலையை எப்படியெல்லாம் காதல் செய்யலாம் அப்படின்ற மன வலியை வந்து ஊராருக்கு வந்து மடல் ஏறி வெளிப்படுத்தும். இப்படியான அருமையான கருத்துக்கள் எல்லாம் அகத்துல இருக்குங்க. நீங்க வந்து வள்ளுவரை புறத்தின் அடிப்படையிலேயே பார்க்கலாம். பார்த்துட்டு அதோடு கூடவே அகத்தையும் பாருங்கன்னு தான் எங்களோட வேண்டுகோள். அதே மாதிரிதான் ஒரு பிள்ளைகள் பெற்றெடுப்பாங்க. ஒரு கணவன் மனைவினா ஐயா ஒரு பிள்ளைகள் பெற்றெடுப்பாங்க. அந்த பிள்ளைகள் எவ்வாறு இருக்க வேண்டும் அப்படின்னு வள்ளுவர் பதிவு செய்யறாங்க. எங்க ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்னமே பதிவு செய்றாங்க. எப்படிங்க? குழல் இனிது யாழ் இனிது என்பத மக்கள் மழலை சொல் கேளாதவர். குழல்னா என்னங்க? கண்ணன். கண்ணன் தான் கையில வச்சுக்கிற குழல். அது போல குழலை உடைய ஆண் பிள்ளையோ யாழ் யாழ் யார் வச்சுக்காங்க? சரஸ்வதி. சரஸ்வதி போன்ற ஒரு பெண்ணையும் பெற்றெடுக்காத எந்த குழந்தையை பெற்றெடுத்து என்ன பயன் அப்படின்னு வள்ளுவர் அன்றைக்கே கேள்வி இருக்கிறாருங்க. அடுத்து ஊடல். ஊடலா தெரியும் இல்லைங்க சண்டை. அதாவது ஊடலுக்கு ஒரு அருமையான விளக்கம் வள்ளுவர் தவிர வேற யாராலும் சொல்ல முடியாதுங்க.
உணலினும் உண்டது அறல் இனிது காமன் உணர்தலின் ஊடல் இனிது. என்ன சொல்றாங்கன்னா, சாப்பிடுறீங்களா ஐயா, சாப்பிடுறதை காட்டிலும் அது ஜீரணாகிறது உடம்பிற்கு நல்லதுன்னு சொல்றாங்க. அதே மாதிரி நீங்க காதல் செய்யறதோ இல்ல திருமண வாழ்க்கையில இருக்கிறதோ பரவாயில்ல, அதுக்கு நல்ல சண்டை போட்டோம். சண்டை போட்டதுக்கு பின்னாடி இருக்கிற இன்பம் இருக்கு பாருங்க, அது வான அளவுன்னு சொல்லி வந்து வள்ளுவர் வந்து அன்றைக்கு பதிவு செய்திருக்கிறாருங்க. இந்த வள்ளுவனை புறப்பாடலில் மட்டுமே இன்றளவு சமூகம் காட்டுகிறதே தவிர அகப்பாடலில் காட்டவில்லை. இன்றைய நாளும் அகப்பாடலில் அவர்கள் காட்டுறாங்களோ இல்லையோ, நீங்க படிங்கன்னு தான் நான் என்னோட விண்ணப்பத்தை வைக்கிறேங்க. இறுதியா இப்படி சொல்லி நான் முடிக்கிறேங்க. அறம் அறத்துப்பாலிலே வள்ளுவரை பார்க்கும்போது அறம் கூறும் தலைவனாக இருக்கிறார். பொருட்பாலிலே பார்க்கும்போது மக்களை புகழ்ந்தும் அறிவுரைத்தும் புலவராக இருக்கிறார். ஆனால் இன்பத்துப்பாலிலே பார்க்கும்போது வள்ளுவன் உணர்ச்சிகளை வெளிப்படுத்தி கவிதை இயற்றும் ஒரு கவிஞனாக பார்க்கலாம் சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வாழ்த்துக்கள்மா, ரொம்ப அழகா தொகுத்திருக்கீங்க. வள்ளுவர் அகப்பாடல்ல எவ்வளவு சிறந்து விளங்குறாருன்னு சொல்லி நுணுக்கமான பாடலாம் சொன்னாங்க. என்னன்னா தலைப்பு காமத்து பாடல் வச்சுட்டாங்களா, நம்ம அந்த வார்த்தை காமம்னு சொன்ன உடனே கேவலமா பார்க்க ஆரம்பிச்சிடும். அது காமத்து பாடல் இல்ல, அது அகம்னே வச்சிருக்கலாம். எவ்வளவு நுணுக்கமான செய்திகளை அழகா வச்சிருப்பாரு. பாப்பா நல்ல நல்ல செய்திகள்லாம் சொல்லுச்சு. நேரத்தை கருதி நம்ம வேணா இன்னும் நிறைய பேர் பேச வேண்டியிருக்கு, அதை தீர்த்து வச்சுக்கலாம்.
பொன்னுசாமி அவர்களுக்கு ஒரு சிறப்பு விருது. ஏன்னா அவர் நேரம் காலம் கருதி வெளியில போறதுனால அவருக்கு இடையில நாம் கொடுக்குறோம்.
அடுத்ததாக அன்பு பிள்ளை இந்துமதி அவர்களை அன்பு பாராட்டி அழைக்கின்றேன். வாங்கம்மா.
பிறந்த சிறந்த மொழிகளிலே சிறந்தே பிறந்த எமது தாய்மொழியான தமிழ் மொழியை போற்றி எனது உரைக்குள் தொடங்குகின்றேன். இங்கு இருக்கும் அத்துணை பேருக்கும் அன்பு கனிந்த வணக்கம். இன்றைய தலைப்பு வள்ளுவரின் கவித்திறன் மேலோங்கி நிற்பது அகப்பாடலா புறப்பாடலா? ஐயா, நான் ஒண்ணு கேக்குறேன். புறப்பாடல் அப்படின்னாவே எளிதுங்க, பொது செயலுங்க, அத்துணை பேரும் எளிமையாக சொல்லிடலாங்க. அப்படி என்னங்க இருக்குது புறப்பாடல? இப்போ எந்த மொழி இனத்தவரும் எளிமையாக தமிழ் மொழியை கத்துக்க முடியும். எதனால? எளிமையாகவும் புதுமையாகவும் அனைவருக்கும் புரியும்படியுமாக இருப்பதனால்தான் எந்த மொழி இனத்தவரும் தமிழ் மொழியை எளிமையாக கற்க முடியும். இப்படி காலம் எளிமையை நோக்கி போய் இருக்கிறது. ஆனால் இந்த எளிமையான குறள் பாடல்களை கண்டால் அனைவருக்கும் எளிமைதானே அப்படின்னு இருக்குங்கய்யா. இதை எதை நோக்கி தெரியுமா போகிறது? tamil தேனே என்ற காலமெல்லாம் போய் tamil தானே என்பது போல எளிமையை கண்டவுடன் அனைவருக்கும் எளிமை அல்லவா என்று போய்விட்டது இன்றைய காலம். இப்படி அதற்கு தான் சொல்கின்றார் வள்ளுவர் என்னவென்று, அவர் சொல்லும் ஒவ்வொரு குறள்களிலும் மனிதனுக்கு எடுத்துக்காட்டாக சொல்லலாம். இறைவனுக்கும் வள்ளுவனுக்கும் ஒரே வித்தியாசம் தாங்க. இறைவன் தலையெழுத்தை யாராலும் மாற்றிவிட முடியாது. அதுபோல வள்ளுவன் எழுத இரு அடியை காணாமல் ஒரு மனிதனும் வாழ்ந்துவிட முடியாது. இது போல அவர் சொல்கின்றார். ஒரு அப்பத்தா வந்து ஒரு மனிதனை பார்த்து கேட்கிறார், இந்தப்பா வெளியூருக்கெல்லாம் போனியாமே, பெரிய பெரிய படிப்பெல்லாம் படிச்சிருக்கியாமே, எங்க இந்த நெற்களம் வந்து எத்தனை நாள் விளையுதுன்னு சொல்லு பார்க்கலாம் அப்படின்றான். இந்தாப்பத்தா நான் படிக்கிறதுல விவசாயம் எல்லாம் வரதில்ல, என்ன பார்த்து இந்த கேள்வியெல்லாம் கேட்க கூடாது அப்படின்றாங்க. என்னப்பா இப்படி படிக்கிறதுக்கு வாழ்க்கை பாடத்தை படிச்சுட்டு போயிடலான்றாங்க. அதுக்குதான் வள்ளுவன் சொல்றான், கற்க கசடற கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக. கற்ற கல்வியை ஒழுங்காக படித்து கற்றபடி நடந்து கொள் அப்படின்னு படிப்பின் முக்கியத்துவத்தை எடுத்து வைக்கிறார். படிப்பெல்லாம் வேஸ்ட் அப்படின்னு சொல்ற காலத்துல அப்பதான் சொல்ற பழமொழிக்கேற்ப வள்ளுவன் சொல்லிவிட்டு போயிட்டாரு. கற்றது மட்டும் முக்கியம் இல்ல, எப்படி படிச்சிருக்கான் பாரையா அப்படின்னு சொல்ற மாதிரி வாழணும் அப்படின்னு சொல்றாரு. சரிம்மா, ஒரு அதே ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு திருவிழா வருது. அதே மகன் வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு மகன் விவசாயம் பண்றான், இன்னொரு மகன் படிச்சுட்டு வீட்டுல கேம் விளையாடுறாங்க ஐயா. ஒரு சொந்தக்காரங்களாம் வீட்டுக்கு வரும் பொழுது வந்து பாத்தீங்கன்னா, அப்பப்பா நீங்களும் தான் ஒரு மகனை படிக்க வச்சீங்க, அங்க பாருப்பா பத்து பேருக்கு சம்பளம் கொடுக்குறான், படிச்சா இப்படிதான் படிக்கணும். அதுக்கு அப்பா தான் சிரிச்சுக்கிட்டே சொல்லுது, ஏமா படிச்ச பையன் உள்ள போன் பாக்குறான், விவசாயம் செஞ்சவனானே பத்து பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துட்டு இருக்கான். இதனால்தான் வள்ளுவர் சொல்கின்றார், ஒழுக்கம் விழுப்பம் தரலான், அதனால் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஒழுக்கம் ஒருவனை உயர்ந்ததாக வைக்கிறது அப்படின்னா நீங்க ஏன் அந்த ஒழுக்கத்தை உயிருக்கு மேல பார்க்க கூடாது அப்படின்னு வள்ளுவர் வந்து பாத்தீங்கன்னா சொல்றாங்க. இதை தாண்டி நம்ம தலைப்புக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா போலாம். புறப்பாடல் அப்படின்னு வந்து சொல்றோம். சொல்லுதல் யாருக்கும் எளிய அறியவா சொல்லிட வண்ணம் செயல். அதாவது ஒரு மாணவன் பள்ளி அளவில் இல்ல, மாவட்ட அளவில் இல்ல, ஏன் மாநில அளவுல கூட இல்லைங்க, உலக அளவில செஸ் வீரன் குகேஷ் அப்படின்றவங்க இப்ப வெற்றியாளராக இருந்துட்டு இருக்காங்க. இதுதாங்க மேலோங்கி நிற்பது, இதுதாங்க நம்மளுடைய குரலில் மேலோங்கி நிற்பது புறப்பாடல். இப்படிதாங்க மேலோங்கி நிற்கணும். இப்படி வீரம், கல்வி, வெற்றி, ஆட்சி முறை, அறம், கொடை, ஒழுக்கம், பண்பாடு, பழக்க வழக்கங்கள் என ஒரு மனிதனை சிறப்பாக காட்டவும், ஒரு மனிதன் இப்படிதான் இருக்க வேண்டும் என்பதற்கும், ஒரு மனிதன் கல்வி கற்றால் இப்படிதான் கற்க வேண்டும் என்பதையும் ஒரு பொது வாழ்க்கை இவ்வளவு அழகாக புறப்பாடலில் சொல்லியிருக்கிறார் நம் வள்ளுவர். இப்படிப்பட்ட புறப்பாடலையா நாம் எளிமை என்று சொன்னோம் அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு தான் வள்ளுவர் வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருக்கிறார் ஐயா. இதை தாண்டி உரின் உயிர் அஞ்சா மறவர் இறைவன் சிறினும் சீர்குன்றல் இலர். அதாவது ஒரு போருக்கு போற வீரன் கோழையனை நினைக்கும் பொழுது போரை எப்படி ஜெயிக்க முடியும்? போகும்பொழுது என் கத்தி வந்து பாத்தீங்கன்னா சரியாக செயல்படாதுங்க, நான் தோத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டா எப்படிங்க உங்களுடைய வீரம் வந்து அந்த இடத்துல சரிப்படும்? ஒரு வீரன் ஏன் கத்தி கோழையாக இருக்கலாம், வீரன் கோழையாக இருக்கலாம், தான் எடுத்து வைத்த அடி ஒரு பொழுதும் கோழையாக இருந்துவிட முடியாது அப்படின்றதுக்காக வீரனா இப்படிதான்ப்பா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கே சொல்லியிருக்கிறாரு. இப்ப என் போட்டிக்கு போறோம், களத்துல போறோம், நம்ம யாராவது நம்மளால முடியும்னு போறோமா, பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீரத்தையோ களத்தையோ எளிமையாக எடுக்கும் காலத்தில் இவ்வளவு அழகாக எளிமையிலும் புதுமையை காட்டியிருக்கிறார் நம் வள்ளுவர். எனவே ஒரு மனிதனை ஊக்கப்படுத்தவும் தூக்கி வைக்கவும் புறப்பாடல்கள் இருக்கிறது, புறப்பாடலே மேலோங்கி நிற்கிறது என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப ஆர்வமா பட்டிமன்றம் உண்மையாவே சூடு பிடிக்குது. நல்ல நல்ல திருக்குறளை அழகா சொல்றீங்க, தயார் பண்ணியிருக்கீங்க. வாழ்த்துக்கள். நேரத்துக்கு இருந்து அடுத்தது அகப்பாடல். தம்பி உதயநிதி வாப்பா.
பாலெல்லாம் நல்லாவின் பாழாமோ, பாலெல்லாம் நல்லாவின் பாழாமோ, இந்த பாரில் உள்ள நூலெல்லாம் வள்ளுவன் செய் நூலாமோ என்ற சிறப்பு பெற்ற திருவள்ளுவரின் வாய்மொழியான திருக்குறளையும் திருவள்ளுவரை வளர்த்தெடுத்து நம்மை வளர்க்கின்ற நம் அன்னை மொழியான தமிழையும் வணங்கி என் உரையை தொடங்குகிறேன். பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அவையோர் அனைவருக்கும் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். வள்ளுவரின் கவித்திறன் மேலோங்கி இருப்பதே அகப்பாடல்களிலா புறப்பாடல்களிலா? ஐயா, எதிரணிக்கு நான் ஒன்னே ஒண்ணு சொல்ல விரும்புறேன். அவங்க சொன்னாங்க, கவித்திறன் மேலோங்கி இருப்பது புறப்பாடல்களில் தான். அப்படி இல்லை, அறத்தையும் பொருளையும் படித்தவன் மனிதனாகுகிறான், அறத்தையும் பொருளையும் படித்தவன் மனிதனாகுகிறான், அகப்பொருளையும் சேர்த்தே படித்தவன் தான் கவிஞனாகுகிறான். அப்படி நான் ஒரு கவிஞனாய் இந்த தலைப்பை அணுகுகிறேன் ஐயா. ஒரு சிறப்பை சொல்லும் போதே ஒப்புமைப்படுத்தி மட்டும்தான் சொல்லியிருப்பார் வள்ளுவர். அகப்பொருளில் மட்டும்தான் ஒப்புமையை உயர்த்தி சொல்லியிருப்பார். அனிச்சமும் அன்னத்தின் தூவியும் மாதர் அடிக்கு நெருஞ்சி பழம்னு சொல்லியிருக்காரு.
முப்பத்தஞ்சு வேணும்.
உலகத்துல மென்மையான பொருளுக்கு இரண்டு சான்று சொல்லுது இந்த உலகம்.
முப்பத்தஞ்சு வேணும் எல்லாத்துக்கும்.
ஒன்று அனிச்ச மலர், இன்னொன்னு அன்னப்பறவையின் இறகு.
இருக்கு. என்ன அவங்ககிட்ட சொல்ல
அனிச்ச மலரும் அன்னப்பறவையின் இறகும் தான் உலகமே உலகிலேயே மென்மையானது. அதுவே ஒரு பெண்ணோட பாதத்துல நெருஞ்சி புல் மாரி குத்துதுன்னு சொன்னா அந்த பெண்ணுடைய பாதம் எவ்வளவு வெண்மையாக இருந்திருக்கும். இந்த அளவுக்கு ஒரு கவித்திறனை வேறு எப்படி சொல்ல முடியும் சொல்லுங்க. அது மட்டுமாங்கய்யா, திருக்குறள் எழுதி இத்துணை நூற்றாண்டுகள் கழித்து இன்னைக்கு இருக்கக்கூடிய திரைப்பட பாடல்களில் வள்ளுவனின் திருக்குறள் ஆதிக்கம் செலுத்தி இருக்கிறது. அதற்கு காரணம் அவரின் கவித்திறன். என்ன தெரியுமா? ஒரு திரைப்பட பாடல் எஸ்கியூஸ் மீ மிஸ்டர் கந்தசாமி, ஒரு காஃபி குடிப்போம் கம்மின்னு ஒரு பாடலுங்கய்யா. அதுல ஒரு வரி வருது, நோப்பா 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 சொன்னார் வள்ளுவர் கிராண்ட்பா, ஊடல் தாண்டி கூட சொன்னார் கடைசி குறளில் சார்பா அப்படிங்கிறாங்க. அந்த கடைசி குறளை சொல்லியிருப்பார் வள்ளுவர், ஊடுதல் காமத்திற்கின்பம் அதற்கின்பம் கூடி மயங்க பெறின் அப்படின்னு இருப்பாரு. ஊடல் அப்படின்னா சின்ன சண்டை, காமத்துக்கு இன்பம் எதுன்னா சின்னதா ஒரு சண்டை, இந்த சண்டைக்கு இன்பம் எதுன்னா மறுபடியும் கூடி இன்புறுவது. இப்படி ஒரு கவித்திறனை வேற எங்க யாரால சொல்ல முடியும்? அது மட்டுமா இங்க ஐயா, இப்ப வந்து வர்ணனை ரசனை தான் முக்கியம் இங்க கவித்திறன்ல. அப்படி புறப்பாடல்ல சொல்லும் போது இந்த பொருள் இதுதான் நீ அறுதிட்டு சொல்லலாம், அப்படி அகப்பாடல்ல சொல்ல முடியாது. உதாரணத்துக்கு கம்ப ராமனை வர்ணிச்சிருப்பாரு. வெய்யோனொளி தன்மேனியில் விதிசோலையில் மறைய பொய்யோவனும் இடையானோடு மலையானோடு போனான், ஐயோ மரகதமோ வரி கடலோ மலை முகிலோ ஐயோ இவன் அடி என்பது ஒரு அழியா அழகுடையான்னு சொல்லியிருப்பார். அதாவது கம்ப ராமனோட நிறம் எப்படி இருந்துச்சா? மைய நிறமா, இல்ல மரகத நிறமா, இல்ல இந்த மாதிரி பரந்த கடலின் நிறமா, இல்ல மழை பெய்யக்கூடிய மேகத்தின் நிறமா, எதுதான் இவன் அழியா அழகு அப்படின்னு சொல்லி செய்வதறியாத புலம்புறாரு. அது மாதிரிதான் திருவள்ளுவர் தகையணங்குறுத்தல் என்ற அதிகாரத்துல முதல் குறள்ல சொல்றாருங்கய்யா, அணங்குகொள் ஆய்மையில் கொள்ளோ, அணங்குகொள் ஆய்மையில் கொள்ளோ கணங்குலை மாதர்கொள் மாலும் நெஞ்சி அப்படிங்கிறாருங்கய்யா. அதாவது அழகிய கம்மலை அணிந்து வரக்கூடிய அந்த ஒரு உருவம், அழகிய கம்மலை அணிந்து வரக்கூடிய அந்த பெண் வந்து தெய்வமா, அழகு மயிலா, இல்ல பெண்ணா அப்படின்னு குழப்பத்துல நெஞ்சு மயங்கிருச்சுங்கிறாரு. இதை விட அகப்பாடல சிறப்பா யாராலையா சொல்ல முடியும்? ஒரு குறள் ஐயா இன்பத்து பாடல, நெஞ்சத்தார் காதலவராக வெய்துங்கள் அஞ்சுதும் வேவா கரிந்து அப்படிங்கிறாரு. இதோட பொருள் என்னன்னா, என் நெஞ்சத்துல காதலர் இருக்கிறாரு, ஆணோ பெண்ணோ, அவர் சொல்றாரு என் நெஞ்சத்துல காதலர் இருக்கிறாரு, எங்க நான் சூடான உணவை உட்கொண்டா நெஞ்சில இருக்கிற அவருக்கு சுற்றுமோ அப்படிங்கிறாரு. இது வெறும் ரசனை தானே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனால் கற்பனையில் கூட, எப்படி கற்பனையில் கூட பிற மனிதனுக்கு தீங்கு விளைவிக்காத சொல்லி அகப்பொருள் வள்ளுவர் சொல்லியிருக்கிறாருங்கய்யா. அதனால எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும், எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கே இல்லாம இல்லாத நிலை வேண்டும். இந்த நிலை வேண்டுமென்றால் எல்லோரும் திருக்குறளை முழுமையாக கற்க வேண்டும் என்று நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி.
அழகு அழகு, ரொம்ப ரொம்ப அருமையா இருந்தது. மகிழ்ச்சியா தம்பி, வாழ்த்துக்கள். அடுத்ததாக புறப்பாடல் என்று சொல்வதற்காக.
அன்பு பிள்ளை கோகுலப்பிரியா வாமா.
மீண்டும் பிறப்புண்டே தமிழே உன்னை மறவாமை வேண்டும் என்று தாய்மொழியாம் tamil மொழியை வணங்கி நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என்று இடித்துரைக்க காத்திருக்கும் எம் நடுவர் பெருமக்களை வணங்கி எனது பட்டிமன்ற உரையை நான் தொடங்குகின்றேன். நான் இங்கு பேச வந்திருப்பது வள்ளுவரின் கவித்திறன் மேலோங்கி இருப்பது புறப்பாடல்கள்தான் என்று அனைவரும் கூறுகின்றனர். திருமண வாழ்வின் போதுதான் ஒருவன் சிறப்படைகிறான் என்றால் ஏ பி ஜே அப்துல் கலாம் திருமண வாழ்வில் ஈடுபட்டவரா? காமராஜர் திருமண வாழ்வில் ஈடுபட்டவரா? அவர் இன்னும் இவ்வுலகம் போற்றி புகழ்ந்து கொண்டிருக்கின்றனர் அல்லவா? இதுவா திருமண வாழ்க்கை? இல்லை. ஒவ்வொரு மனிதனும் சாதிக்க வேண்டும். சாதனைத்தான் வள்ளுவர் இங்கு எடுத்துரைக்கிறார். தெய்வத்தான் ஆகாது என்னும் முயற்சியை மெய்வருத்த கூலி தரும் என்று. உனது திறத்தால் நீ சாதனையாளனாக மாற வேண்டும், அதன் பிறகு உனது திருமண வாழ்வை முடிவு செய்கிறார் திருவள்ளுவர். இதுவல்லவா வள்ளுவரின் கவித்துவம். அடுத்து ஒரு சகோதரி கூறினார், அனைவரும் வாழ்வதை இனிமை இனிமையாகத்தான் வாழ வேண்டும் என்று, திருமண வாழ்வுதான் இனிமையாக இருக்க வேண்டும் என்று கூறுகிறார். ஆனால் ஒருவன் தனது குடியை உயரச் செய்தவன் எவனோ அவன்தான் இனிமையாக வாழ வேண்டும் என்கிறார் திருவள்ளுவர். இதுதானே வள்ளுவரின் கவித்துவம். அறம் என்ற வார்த்தைக்கு இவர்கள் அர்த்தம் தெரியாமல் பேசுகிறார்கள். ஒருவர் கூறுகிறார், திருமண வாழ்வில் சிறந்திருப்பதுதான் அறம் என்றால் திருமண வாழ்வில் சிறந்தே அறம்தான், இதுதானே புறப்பொருள் என்று கூறுகிறதே வள்ளுவம். இதை யாரும் மறக்கவில்லையே. அறம் இது என்று எவ்வாறு நமக்கு தெரியும்? அறம் இது என நாம் தெரிந்து கொள்ளாத போதே அழுக்காறு அவாவெறி இன்னா சொல் நான்கும் இழுக்கா என்று அறம் என்று இவ்வாறுதான் அறத்தோடு வாழ வேண்டும் என்று நமக்கு வள்ளுவர் உணர்த்துகிறாரே, இதுவல்லவா வள்ளுவரின் கவித்துவம். எனவே வள்ளுவரின் கவித்துவம் மேலோங்கி இருப்பது புறப்பாடுகளில்தான். ஒருவர் கூறுகின்றார், காதல் செய்ய வேண்டும், சண்டையிட வேண்டுமா? தேவதாசன் நானும் ஒரு ஜாதி தான் அடி, இப்படியா வாழ்க்கை வாழ வேண்டும்? கிடையாது. ஒவ்வொருத்தரும் சாதிக்க வேண்டும், சாதனையை உயிர் மூச்சாக கொள்ள வேண்டும். ஒரு சகோதரி கூறினார், சரஸ்வதி போன்று பிள்ளையை பெற்றெடுக்க வேண்டுமா? அவர்களுக்கு தெரியவில்லை சரஸ்வதி என்றாலே கல்விதான் என்று. எனவே கல்விதான் கற்க வேண்டும். அறிவினான் ஆகுவதுண்டோ பிரிதுண்டோ தன்னோய் போல் போற்றாக்கடை. அறிவு என்பது கருணையோடு சம்பந்தப்பட்டது. எனவே அறிவுதான் இங்கு மேலோங்கி இருக்கின்றது என்றார் வள்ளுவர். இதுதான் வள்ளுவரின் கவித்துவம். எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகையாம் ஒருவர் கூறுகின்றார். ஆனால் யாரும் இல்லை தடை போட உன்னை மெல்லை எடை போட நம்பிக்கையின் நடை போட சம்மதமே என்று ஒவ்வொருவரும் சாதனையாக மாற வேண்டும் என்று கூறுகின்றது எமது வள்ளுவம். எனவே அனைத்து நிலையிலும் மேலோங்கி இருப்பது வள்ளுவர் புறப்பாடுகள் தான். எனவே வள்ளுவரின் கவித்துவம் மேலோங்கி இருப்பது புறப்பாடுகள் தான் என்று நல்லதொரு தீர்ப்பினை வழங்குமாறு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நல்ல நல்ல திருப்பெல்லாம் தேர்ந்தெடுத்திருக்காங்க. அதான் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. தேடி தேடி பிடிச்சிருக்காங்க. வாழ்த்துக்கள். தீர்ப்பு சொல்லும்போது அதெல்லாம் பார்த்துக்கலாம் விரிவா.